உலகத்தின் இறைவனாகிய சுந்தரேஸ்வரருக்கும் உமையம்மையாகிய தடாதகைக்கும் மதுரையில் திருமணம் இனிது நிறைவேறியது. திருமணம் முடிந்தவுடன் திருமணத்திற்கு வந்திருந்த மன்னர்கள், தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் விருந்துக்கு மதுரையின் அரசனான சுந்தரேஸ்வரர் அழைப்பு விடுத்தார். அவரின் அழைப்பினை ஏற்று அனைவரும் பொற்றாமரை குளத்தில் நீராடி விருந்து சாப்பிட வந்தார்கள். திருமண விருந்தில் பங்கேற்க வந்தவர்களுள் பதஞ்சலியும் வியாக்கிரதபாதரும் அடங்குவர். இவ்விருவரும் தில்லை பொன்னம்பலத்தில் உள்ள தில்லை அம்பலவாணரின் திருநடனத்தினை வழிபட்ட பின்புதான் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டவர்கள். இப்போது திருமணத்திற்காக மதுரை வந்திருந்தவர்கள். இறைவரான சுந்தரேஸ்வரரிடம், எங்களின் தந்தையே, நாங்கள் பொன்னம்பலத்தில் தாங்கள் ஆடி அருளும் திருநடனத்தை தரிசித்த பின்புதான் தினமும் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். தற்போது திருநடனத்தை காணாமல் எப்படி உணவருந்த இயலும்? எனவே நாங்கள் உணவருந்த இயலாது என்றார்கள். முனிவர்கள் கூறியதை கேட்ட சுந்தரேஸ்வரர், உலகம் என்ற மனிதனுக்கு அழகிய தில்லை இதயம் என்றால் மதுரை துவாத சாந்தாத்தானம் ஆகும். ஆதலால் தில்லை பொன்னம்பலத்தில் நிகழ்த்திய திருநடனத்தை இந்த மதுரையில் யாம் செய்து காட்டுவோம் என்று கூறினார். அதனை கேட்ட முனிவர்கள் இருவரும், கருணைக்கடலே, உலகம் என்ற மனிதனுக்கான ஏனைய உறுப்புகள் யாவை என்று வினவினர். அதற்கு இறைவனார், மூலாதாரம் கபலாயம் எனப்படும் திருவாரூர், அங்கே நான் தியாகராஜமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். சுவாதிஷ்டானம் திருவானைக்காவல், அங்கே ஜம்புகேஸ்வரமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். மணிப்புரகம் திருவண்ணாமலை, அங்கே அருணாச்சலமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். அநாகத சக்கரம் சிதம்பரம், அங்கு நான் சபாபதியாக அருள் புரிகின்றேன்.
விசுத்திஸ்தானம் தட்சண கைலாசம் எனப்படும் திருக்காளகஸ்தி, அங்கே காலத்திநாதனாக அருள் புரிகின்றேன். பூர்வ மத்திமம் காசி, அங்கே நான் விஸ்வநாதமூர்த்தியாக அருள் புரிகின்றேன். திருக்கைலாயம் பிரம்மரந்திரம், அதாவது சுழிமுனையின் உச்சியாகிய இடம், அங்கே நான் ஸ்ரீகண்ட பரமேஸ்வரனாக அருள் புரிகின்றேன். இந்த மதுரை துவாதசாந்தம், உச்சிக்கு மேல் 12 அங்குல அளவில் உள்ள பாகம் இது. இங்கு சுந்தரேஸ்வரனாக அருள் புரிகிறேன் என்று கூறினார். பின் முனிவர்களோடு திருக்கோவிலுள் சென்றார். அங்கே பொன்னால் ஆகிய விமானத்தில் கீழ்ப்புறத்தில் வெள்ளி அம்பலம் தோன்றியது. அதன் மேல் மாணிக்க பீடம் ஒன்று தோன்றியது. ஒளி வீசிக்கொண்டிருந்த வெள்ளியம்பல மாணிக்க பீடத்தின் மேல் பாரின் இருளை அகற்றும் ஒளிக்கதிர் போல் அடியார்களின் அஞ்ஞானமாகிய இருளை விரட்டும் பொருட்டு ஞான ஒளியின் வடிவாய் சிவபெருமான் தோன்றினார். திருநந்தீஸ்வரர் மத்தளம் கொட்ட, திருமால் இடக்கை என்னும் இசைக்கருவியை வாசிக்க, தும்புரு நாரதர் இருவரும் இசைப்பாட்டு பாடினர். கலைமகள் சுருதி கூட்ட பிரம்மதேவர் யாழினை மீட்டி கீதங்கள் பாடினார். சிவகணங்கள் மொந்தை தன்னுமை என்னும் கருவிகளை முழங்கினர். இறைவனார் பெரிய விழிகளை கொண்ட முயலகன் மேல் அவன் விழிகள் பிதுங்குமாறு முதுகின் மேல் வலது காலினை ஊன்றி காட்சியளித்தார். இறைவனாரின் வலது மேற்கையில் உடுக்கையும் இடது மேற்கையில் தீச்சுவாலையும் காணப்பட்டது. அவரின் வல கீழ்கை அடைக்கலம் தந்தவாறும் இடது கீழ்கை குஞ்சித பாதத்தை காட்டியவாறும் இருந்தன. அவரின் கூந்தல் மற்றும் ஆடைகள் காற்றில் அசைந்தவாறு இருந்தன. அழகிய கண்களை கொண்ட உமையம்மை ஒருபுறம் ஒதுங்கி நிற்க, அந்த அம்மையை பார்த்த வண்ணம் இதழ்களில் புன்னகையை ஏந்தி இறைவனார் திருநடனம் புரிந்தார்.
சுந்தரேஸ்வரர் ஆடல் வல்லானாக வெள்ளியம்பலத்தில் ஆடிய நடனத்தைக் கண்ட முனிவர்களாகிய பதஞ்சலியும் வியாக்கிரதபாதரும் நெஞ்சுருகி நின்றனர். தங்களின் பிறவிப்பயனை அடைந்து விட்டோம் என்று எண்ணினர். பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் மட்டுமல்லாது திருமணத்திற்கு வருகை புரிந்த பிற முனிவர்கள், அரசர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள், கிம்புருடர்கள், யோகிகள் உட்பட எல்லோரும் இறைவனின் திருக்கூத்தினை கண்டுகளித்தனர். முனிவர்கள் ஆடல் வல்லானை நோக்கி, உலக இயக்கங்களுக்கு காரணமானவரே, தங்களின் திருநடனத்தைக் கண்டு மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்துவிட்டோம். அடியன்களின் வேண்டுகோளினை ஏற்று வெள்ளியம்பலத்தில் தாங்கள் ஆடிய திருநடனத்திற்கு முதல் வணக்கம் என்றனர். ஊழி முதல்வனே, உயிர்களின் பிறவிக்கடலினை தீர்ப்பவனே, அடியார்களின் வேண்டுகோள்களை நிறைவேற்றி வைக்கும் எங்கள் தந்தையே, உங்களுக்கு வணக்கம். இறைவனாரின் இடது பாகத்தில் உறைந்திருக்கும் உமையம்மைக்கு வணக்கம் என்று பலவாறு போற்றி ஆனந்த கண்ணீர் பெருக்கினர். இறைவனின் திருடு நடனத்தினை கண்டு மகிழ்ந்து போற்றிய பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் ஆகியோர்களை நோக்கி இறைவனார், நல்லது, விரும்பியது என்ன என்று வினவினார். அதனை கேட்ட இருவரும், எங்களின் இறைவா, தாங்கள் இந்த வெள்ளியம்பலத்தினுள் எப்போதும் திருநடனத்தினை நிகழ்த்தி உயிர்களை மாயையிலிருந்து விடுபடச் செய்து அவைகளுக்கு நற்கதி அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு சுந்தரேஸ்வரர், செந்தமிழை வளர்த்து ஓங்கச் செய்யும் இந்த பாண்டிய நாடு செய்த தவப்பயனின் காரணமாக நீங்கள் விரும்பிய வரத்தினை அளித்தோம் என்று அருளினார். பதஞ்சலி முனிவர் சுந்தரேஸ்வரரிடம், முக்காலமும் ஆனவரே, ஆதியே, எம்பெருமானே, தங்களின் திருநடனத்தை நேரே கண்டு களித்த அனைவரும் இப்பூமியில் மீண்டும் பிறவாத ஒப்பற்ற சிவகதியை அடைய அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அதற்கு இசைந்து அருள் புரிந்தார். இதனை கேட்ட சிவகணத்தவர் சிவபெருமானை கொண்டாடி மகிழ்ந்தனர். முனிவர்கள் ஆனந்தம் அடைந்தனர். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை.
மதுரையில் வெள்ளியம்பலம் அமைத்து அந்த வெள்ளியம்பலத்தில் மாணிக்க பீடம் அமைத்து அதன் மீது இறைவன் திருநடனம் ஆடி உலகிற்கு நன்மை அளித்துள்ளார். அண்டத்திலுள்ள அனைத்திலும் இறைவன் இருப்பது போல் இந்த பிண்டத்திலும் இறைவன் அனைத்து பாகங்களிலும் வீற்றிருந்து திருவிளையாடல் புரிகிறார் என்பதை இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார். ஓம் நமச்சிவாய.